காலை 12, ஓகே மதியம் 12ன்னு வச்சுக்கலாம். நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ் ரசூல் நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்தது. தஜிகிஸ்தான் நாட்டில் வேர்ல்டு ஃபேமஸ், உலகமெங்கும் அட்வென்ச்சர் விரும்பிகளால், அது சைக்கிளிஸ்டாக இருக்கட்டும், மோட்டர் முக்கிய நகரங்களை இணைக்குது. ஒன்று ஓஷ், கிர்கிஸ்தான், சதன் கிர்கிஸ்தானில் உள்ள ஓஷ் நம்ம வந்திருந்தோம் இல்லைங்களா, அந்த நகரத்தையும் நம்ம முர்காப்பில் இருக்கோம். முர்காப்பில் இப்போ நம்ம வந்து இருக்கிற உயரம் வந்து 3650 மீட்டருங்க. அதாவது அடியில் சொல்லணும். ஸோ இங்கே காலங்காலமாக மக்கள் வந்து நொமேடிக் பீப்புளுங்க. அதாவது I am fine, how are you? Super nice. School leave, holiday. Okay great. Bazaar. Okay okay. கடை அப்புறம் ஃபுல்லாக எல்லாம் சைனீஸ் டாய்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, பேட்ரிஸு இன்னும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம் சாப்பிட்டுட்டு. கார் ஒன்று அப்படியே இருக்கு. இதாக கூட முக்கியமான எரிபொருள் வந்து இந்த மாடு, ஆடு, அப்புறம் குதிரை சாணம் தாங்க. அதை நல்லா ட்ரை பண்ணி வரட்டியாக்கி மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம அமெரிக்கன் டாலர் ஒரு $100 வச்சுருக்கேன், கொஞ்சம் 300 வச்சுருக்கேன். 100 மட்டும் இப்போ மாற்றிப்போம். உண்மையாலுமே எனக்கு ஃபீல் ஆகுதுங்க, இழப்பு எடுக்குது. நல்லா டிஃப்ரென்ஸ். 90 ரூபா இந்த சமோசா. ஒன்று சாப்பிடுவோம், பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னொன்று வாங்கிக்கலாம். உள்ள வெங்காயம், உருளைக்கிழங்கு, அழகான குட்டி மாஸ்க்கு. அதை பார்த்துட்டு முர்காப் நதியை பார்த்துட்டு வருவோம். சரியாக அமைஞ்சிருக்கு கிராமம். ஸோ அதனால தான் இந்த கிர்கிஸ் மக்கள் பல சம்மர் டைம் உங்களுக்கு லீவுங்க, வெக்கேஷன் டைம். இந்த குழந்தைங்க செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணி ஆடிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தோம் நிறையா இதில் ரஷ்யா இது எல்லாத்துலேயுமே நல்லா இருக்குல்ல. ஒரு ஃபுல் வியூ கிடைக்கும் பாருங்க இங்கே. வாங்க, வசதி மரங்கள்லாம் இருக்குது. ஏதோ என்ன காயின்னு தெரியல, இது உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள் என்னென்னது. சிமெண்ட் கல் பிரிட்ஜு. இதோ உங்களுக்காக. அந்த பக்கம் சைனா, அந்த பக்கம் கிர்கிஸ்தான், இந்த பக்கம் தஜிகிஸ்தான். இடையில மார்க்கோ போலோ ஆடுகளுக்கு தலையில நல்லா கொம்பு இருக்குன்ட்டு போட்டிருந்தது. நடந்து வந்துட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க, ஸ்கூலு இதுதான் ஸ்கூலு. இந்த ஊர் எலிமெண்ட்ரி ப்ரைமரி ஸ்கூலாக இருக்குது, போட்டிருக்கு பாருங்க. இந்த நேரம் வைஃபை யூஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இங்கே டின்னர் சாப்பிட்டாச்சு. அப்படியே கிளம்பலாமா நம்மளோட ஹாஸ்டலுக்கு? இங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர். கருகும்னு இருக்குது. மணி 9.